ம், ஆனா மக்கா, இம்புட்டு அழகான அமெரிக்காவை விட்டுட்டு வர எனக்கு மனசே வரல போங்க. I will find you. அம்மாடி, அனபெல்லா வந்துட்டு, ஐயா கோவாலே. அனபெல்லா வந்துட்டு கோவாலே. ம், எத்தே எதுக்கு தே இப்படி செஞ்சிய? ம், பின்ன என்னடி, வாயில வெத்தலைய போட்டு சவிச்சு துப்ப முடியல. இதெல்லாம் ஒரு ஊரா? இந்த ஊர்ல சோறு கேட்டா பண்ணு கொடுக்காவ. சரி, தோசையாச்சும் சுட்டு கொடுங்கன்னா லாரி டயர் சைஸ்ல பீஸான்னு ஒண்ணு குடுக்கறானுவ. சரி, ஊறுகாயாச்சும் கொடுங்கடா விளக்கெண்ணைகளான்னு கேட்டா அவனுங்க தக்காளி சாசுன்னு மூஞ்சில சாணி அடிச்சு ஊத்துன மாதிரி குடுக்கறானுவ. இதெல்லாம் ஒரு ஊரு, இத வேற மிஸ் பண்றாளா மிஸ். ஏம்மா பேத்திவளா, அந்த மொட்டை மண்டையா எங்க இருக்கா? நாம எப்ப கிளம்பணுமா? கோபால் அங்கிளா? அவரு அனபெல்லாவை பேக் பண்ணி Aeroplane-ல ஏத்திட்டு இருக்காரு பாட்டி. பாத்து பாத்து, மெல்ல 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 இறக்கி வைங்கப்பா, மெல்ல இறக்கி வைங்க. கோபால் சார், நீங்க இதுக்கெல்லாம் நீங்க பயப்படவே வேண்டாம். பசங்க பொம்மைய பத்திரமா பேக் பண்ணிடுவானுவ. ஆபீசர், நான் ஏன் சொல்றேன்னா அது ஒண்ணு குழந்தைங்க விளையாடுற மாதிரி சாதாரண பொம்மை கிடையாது. அந்த பொம்மைக்குள்ள அமானுஷ்ய சக்திகளும் தீய சக்திகளும் இருக்குது. அதுவும் இல்லாம அந்த பொம்மைய பயன்படுத்தி தான் அதோ அந்த வானத்துல தெரியிற சிகப்பு கிரகத்தை பூமி கிட்ட நெருங்க விடாம தடுக்க முடியும். ம், அண்ணா, பசங்க அதுக்குள்ள பேக் பண்ணிட்டானுவ. ம், பரவாயில்ல ஆபீசர், பொம்மைய அட்டைப்பெட்டிக்குள்ள பேக் பண்ணி வைக்கிறது தான் சேஃபு. அப்போதான் யாருக்கும் உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. ஓகே ஆபீசர், இந்த பாக்ஸை சீக்கிரமா Aeroplane-ல ஏத்திருங்க. ஆ, அதெல்லாம் பாதுகாப்பா ஏத்திரலாம் சார். அன்று வந்ததும் அதே நிலா. ஆ, ஆ, ஆ. ஆ, எடா மொட்டை மண்டை, பார்த்து வரமாட்டா? யாய், நடந்து வந்தவன் நீ, நீ தாண்டா பார்த்து வரணும். ஓஹோ, தமிழ்நாடா?
ம், கூலிங் கிளாஸ மாட்டிட்டு ஆளு நல்லா வெடப்பா இருக்கியடே. ம், பாத்துடே, இப்படியே இருந்தான்னு வச்சுக்க பூரா பயலுவலும் உன் மேல மொட்டை அடிச்சிட்டு போயிடுவானுவ. அண்ணாச்சி, அவன் ஏற்கனவே மொட்டை அடிச்சு தானே கிடக்கான். சரியா சொன்னடே. நம்ம ஊர்ல மூக்குக்கு மேல கோவம் வருதுன்னு சொல்லுவாங்களடே, அந்த மாதிரி அவன் மொட்டைக்கு மேல அவனுக்கு கோவம் வருது. ம், யாரு சார் அவனுங்க இந்த பேச்சு பேசிட்டு போறானுவ? அட அவனுங்க விடுங்க சார், காமெடி பயிலுவ. இங்க கம்மி விலையில ஆப்பிள வாங்கி இந்தியாவுக்கு கொண்டு போய் அமெரிக்கா ஆப்பிள் அமெரிக்கா ஆப்பிள்னு வித்துட்டு இருப்பானுவ. இவனுங்களுக்கு இதுதான் வேலை. அவனுங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க ஐயா. சரி சரி, இந்த பாக்ஸை சீக்கிரமா Aeroplane-ல ஏத்துங்க. பயணிகளின் கவனத்திற்கு, ஒரு சிறிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்தியாவிற்கு செல்லும் விமானம் இன்னும் பதினைந்து நிமிடங்கள் தாமதமாகும் என பயணிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பயணிகள் அனைவரும் ஏர்போர்ட் வளாகத்திற்கு முன்பு நிற்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏ ஆண்டவா, இன்னும் காமணி நேரம் ஆகுமா?
Excuse me ma'am.
யாருமா நீ? ஒட்டக சிவிங்கிக்கு ஒட்டட குச்சிய மாட்டின மாதிரி இருக்க.
மேம், நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன் மேம்.
பேனா? பேனெல்லாம் இல்ல தாயி, இதோ விசிறி தான் இருக்கு. ஆனா காத்து வராது, பரவாயில்லையா? எத்தே, பேனுனா பேனு இல்லத்தே, அவ உங்களோட ரசிகையா. ரசிகையா?
ம், ஆமாங்க மேம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசுனதை நான் கேட்டேன்.
நான் என்னத்த பேசுனேன்? இந்த விளக்கண்ணங்க கிட்ட ஊறுகாய் கேட்டா தக்காளி சாசுன்னு சாணியில முக்கி அடிச்ச மாதிரி குடுக்கறானுவ. இந்த பேச்சுக்கு நமக்கு ரசிகை வேறயா?
மேம், உங்களுக்கு ஆட்சேபனையா இல்லைன்னா உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கவா?
செல்பியா? செல்பெல்லாம் ஏற முடியாது தாயி, எனக்கு வயசாயிட்டு. எத்தே, செல்பினா செல்பி ஏறது இல்லத்தே, அவ உங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறாளாம். போட்டோவா? போட்டோ தானே, தாராளமா எடுத்துக்க.
அப்படியே நில்லுங்க பாட்டியம்மா, உங்களை வீடியோவே எடுக்கிறேன்.
ஆ, எங்க அத்தை கூட என்னையும் சேர்த்து எடுங்க. எப்ப பாரு எப்படி போஸ் கொடுக்கம் பாரு. ஆ, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? ஆ, பல்லு போன கிழவி என்ன? ஏய் காட்டருமை, என்னடி பண்ற? எத்தே, உங்க கூட சோடியா பாட்டு பாடுனது. ஆமே அக்கா ஒட்டட குச்சி, இத பேஸ்புக்ல போட போறியலா இல்ல இன்ஸ்டாகிராம்ல போட போறியலா?
இத போலீஸ் ஸ்டேஷன்ல போட போறேன்.
போலீஸ் ஸ்டேஷனா?
போலீஸ் ஸ்டேஷனா? ஆமா ஆமா.
ஏமா மருமவள, எல்லாரும் ரீல்ஸ் எடுத்தா Facebookல போடுவாவ, Instagramல போடுவாவ, YouTubeல போடுவாவ. இவன் என்னம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல போடுவேன்னு சொல்றா?
ம், அதானே.
Two Indian women were caught and sentenced to prison when they tried to rob in the Adam Jan Museum. போச்சு.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
அச்சச்சோ. கல கலைய முந்திரிக்க.
ஆ, நிறைய நிறைய சுத்தி வா. ம், ஹலோ, சொல்லுங்க. ம் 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 போலீஸ் ஸ்டேஷன் தான், சொல்லுங்க. ம், ஆமா. வாட், ஏர்போர்ட்ல இருக்காவளா? என்ன விளையாடுறீங்களா? அவிய இங்க தானே போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காவ. ம், அப்படியா? எங்க அனுப்பி விடுங்க பாப்போம். ம்.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? ஆ, பல்லு போன எங்க கிழவி என்ன?
என்னால நம்பவே முடியல. இல்ல இல்ல, எனக்கு நல்லா தெரியும், அவிய இங்க தான் இருக்காவ. லைன்ல இருங்க, நான் உடனே போய் பார்த்து சொல்றேன்.
ஓ my God, Bhadrakali குடும்பம் போலீஸ் கிட்ட மாட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் உடனே இங்கிருந்து தப்பிச்சாகணும், இல்லனா அவங்களுக்கு டவுட் வந்துரும். சீக்கிரமா தப்பிச்சு ஏர்போர்ட்டுக்கு போகணும், அப்பதான் யாருக்கும் சந்தேகம் வராது. Come on, character mode change. சீக்கிரம் வா, ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
அச்சச்சோ, ஓ my God, ஜெயில இருந்தவிய எங்க தப்பிச்சு ஓடுனாவ? இம்புட்டு செக்யூரிட்டி சிஸ்டம் மீறி எப்படி தப்பிச்சு போனாவ?
அம்மா மருமவள, இந்த கெட்டப்ல நம்மள யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. முகத்துல விசிறிய வச்சு மறைச்சு வச்சிருக்கிறோம். இது ஒரு கெட்டப்பு, இத வேற கண்டுபிடிக்க வேற மாட்டாவளா? அப்பவே நினைச்சேன், இது ஒரு மூஞ்சி, இதுக்கெல்லாம் ரசிக்க வேற கேக்குதான்னு. எனக்கு அப்பவே அவ மேல சந்தேகம் வந்துச்சு. ம், ஆமா, இவ பெரிய மனுஷா குறையலா. இவ நடந்து போனதும் அப்படியே நூறு விசிறிக பல்ல காட்டிட்டு வருவாளுவ பாரு. எத்தே, விசிறி விசிறின்னு தான் இப்போ விசிறிய வச்சு மறைஞ்சிட்டு இருக்கிறோம். செத்த பேசாம தான் இருங்களாம். ஏ ஆண்டவா, போலீஸ் வண்டி சத்தம் கேக்க, அப்போ போலீஸ் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாவளா? போச்சு, வசமா மாட்டணும். ஏ ஆண்டவா, இப்ப என்ன செய்யறது? எம்மாடி, எலி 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 எலி, எலி, எலி. ஏ ஆண்டவா, எலி, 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 எலி. ஆண்டி பயப்படாதீங்க, நாங்க தான். அம்மா ரோபோ கண்ணுகளா நீங்களா? ஆண்டி, இந்தியாக்கு போற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் உங்க முகங்களை மறைச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ம், அதோ அங்கதான் சார், அங்கதான் பார்த்தேன். வாங்க வாங்க.
அம்மாடி, ஒட்டட குச்சி போலீஸ கூட்டிட்டு வாராலாட்டிக்க. நீங்க பயப்படாதீங்க ஆண்டி, நாங்க பாத்துக்கிறோம். Character mode change.
இதோ வாங்க சார், இங்கதான்.
வாங்க வாட்ச்மேன் தம்பி, நல்லா இருக்கியலா?
ஏய், அவ்வளோ செக்யூரிட்டி சிஸ்டம் மீறி எப்படி இங்க தப்பிச்சு வந்தீங்க?
அதுவா தம்பி, அது ஜெயிலே இருந்து எங்க அத்தைக்கும் எனக்கும் ரொம்ப போர் அடிச்சு போயிட்டா, அதான் உங்க கூட கண்ணாமூச்சி விளையாடலாமேன்னு ஓடி இங்க வந்துட்டோம். நீங்க இப்போ எங்களை கண்டுபிடிச்சிட்டீங்க, இப்போ நீங்க போய் ஒளிங்க, நாங்க கண்டுபிடிக்கிறோம்.
ஏய், என்ன விளையாடுறீங்களா? ஒழுங்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்ககிட்ட விசாரணை நடத்தணும்.
விசாரணை தானே, நடத்துங்க நடத்துங்க. ஆண்டி டாடா பாய். ம், பார்த்து போங்க. அம்மா மருமகளே, இந்த ரோபோக்கள் நமக்காக பெரிய உதவியை செஞ்சிருக்குதுங்கம்மா. ஆமாத்தே, இதுகளுக்காவது நாம எப்படியாச்சும் இந்த உலகத்தை காப்பாத்தி ஆகணும்.
ஏமா ஏமா
ஏமா என்னம்மா மூஞ்சில விசிறிய ஓட்டி வச்சிருக்கீங்க? ஏய், அது கிடக்கட்டும், என்ன விஷயம் சொல்லுங்க. ஏமா Aeroplane கிளம்ப போகுதாமா? உங்க ரெண்டு பேரும் கோஸ்ட் கோபால் வர்மா வர சொன்னாவ.
ஏமா அது மட்டும் இல்லம்மா, சீன அரசருக்கு பான் போட்டு சொல்லியாச்சு. அவரு அந்த சீன அரசர் சிங்ஹாங்ஹூ இருக்கிற ஆவியோட சிலையும் தூக்கிட்டு வாராராம்.
அப்படின்னா சீன அரசர் ஆவி, குத்தீஸ்வரர் ஆவி, அனபெல்லா ஆவி எல்லாருமே ஒண்ணு சேர போறாவளா? எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாவனா பிறகு அந்த எலும்பு கூட அரசனோட கதி.